கேப்டன் விஜயகாந்த் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி தற்போது பேரணியும் தேமுதிக சார்பாகவும் நடத்தப்பட்டிருக்கு. மற்றொரு பக்கம் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று பல பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தியும் வராங்க. இந்த நிலையில தான் அப்படி எஸ்டிஆர் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய படத்திற்கு முன்பு மாலை அணித்து அவருடைய மரியாதையும் செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் எஸ்டிஆர் அவர்களும் எந்த அளவுக்கு அண்ணன் தம்பி போல் நெருக்கமாக இருந்தார்கள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சிம்பு அவர்கள் வளர்வதற்கு ஒரு பக்கம் அவருடைய தந்தையான டி ராஜேந்தர் அவர்கள் எந்த அளவுக்கு உதவி செய்தாரோ அதே அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நிறைய அறிவுரைகளை வழங்கியிருக்காரு அப்படின்னு பல முறை எஸ்டிஆர் அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் அப்படி கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்தன்று அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்படி கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மனைவியான பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவருடைய மகன்களுடனும் அப்படி அவருடைய வீட்டிற்கு சென்று நேர்ல அவங்க கிட்ட பல விஷயங்களை பேசினதாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.